ஆண்டவரே இயேசு கிறிஸ்து அன்றைக்கு மக்களை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றினார். அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை அல்லது கேரக்டரை மாற்றினார். அவங்க குணாதிசயத்தை மாற்றினார். அவங்க பேச்சை மாற்றினார். அவங்க சிந்தையை மாற்றினார். இன்னைக்கு நாம அவங்களுடைய பேச்சை மாற்றலை, அவங்க சிந்தையை மாற்றலை, அவங்களுடைய குணாதிசயத்தை மாற்றவில்லை. பேரை மாற்றிட்டோம், ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டோம், அவங்களுடைய சில உடல் அலங்காரங்களை மட்டும் மாற்றி விட்டு விட்டோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை பார்க்கும்போது தான் அவங்க நம்ம மேலே கோவப்படுறாங்க. ஏன்னா நம்ம லைஃப்பை பற்றி பேசலை, நம்ம வாழ்க்கையை பற்றி பேசவில்லை. இங்கே நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதே தான் அவங்க வீட்டில் நடக்குது. அவங்க வீட்டில் என்ன இருக்குதோ அதே தான் இங்கேயும் இருக்குது. சண்டை அங்கே இருக்கா, இங்கேயும் இருக்குது. அங்கே திடீர்னு ஒன்றை சேர்ந்துக்கிறோம், இங்கேயும் நாம் சேர்ந்துக்கிறோம். இன்க்ளூடிங் எல்லாம் தான். சபையில் இருக்கிற தனிப்பட்ட யாரையும் சொல்லலை, கிறிஸ்தவ வட்டாரத்தை குறித்து பேசுகிறேன். பின்ன எப்படி நாம் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண முடியும்? நமக்குள்ளே நாம் இன்னும் வளர வேண்டி இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்குறேன். ஆரம்ப காலத்தில் பயங்கரமான ஒரு அடமண்ட்டு. ஆனால் ஊழிய பாதையில் வரும்பொழுது சில வேளைகளில் நாம் அதே மாதிரி சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதற்கு நாம் நல்ல காரணத்தை கூட வச்சுக்கலாம். ஒன்று, ஒரு கர்த்தரை எதிர்க்கக்கூடியவர்கள் வரும் பொழுது அதே குணாதிசயத்தை காமிக்கிறோம். கேட்டால் நான் கரெக்டாக பண்ணுறேன், அவங்க தப்பாக பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய தவறான குணாதிசயத்தை காண்பிக்கிறதற்கு நல்ல காரணங்களை நாம் பிடித்து வைத்துக் கொள்ளுகிறோம். அவங்களுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. அவங்க கிறிஸ்டியானிட்டி எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் என்ன இருக்கிறது? ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்? வழி வழியா நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க தான் இவங்க என்ன செய்கிறாங்க? மாத்துறாங்க. எங்களுடைய கலாச்சாரத்தை மாற்றுகிறார்கள், எல்லாத்தையும் மாத்துறாங்க. நான் கேட்கிறேன், இது அவர்களுடைய நியாயமான கோரிக்கையாக கூட இருக்கட்டும், இதை நாம குற்றம் சொல்ல முடியாது. சரி, ஓகே. ஆனால் நாம் அவர்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கும் பொழுது அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. நாம் படிப்பை கொடுத்தோம். கல்வி அறிவு எதற்காக? உண்மை என்ன என்பதை அறிந்து கொள்ளுவதற்கு கல்வி அறிவு தேவைப்படுகிறது. வில்லியம் கேரியை குறித்து பார்க்கிறோம். அவர் பைபிளை மட்டும் மொழிபெயர்க்கல, எதையும் மொழிபெயர்த்தார்? பகவத்கீதையும் மொழிபெயர்த்தார். ஏன்னா நிறைய பேருக்கு பகவத்கீதை தெரியாததுனால அதுல எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வாசிக்க சொல்லி கொடுத்தாரு. சில விஷயங்களை நம்ம முழுசாக தெரியாம அங்கேயே இருந்துக்கிட்டு இருப்போம். கிறிஸ்தவத்தில் கூட இன்னைக்கு நிறைய பேருக்கு பைபிள் தெரியாமலே இங்கே இருக்கிற நிறைய பாஸ்டர்மார்களுக்கு அடிமையா இருப்போம். எல்லா மதத்திலும் பாருங்க, ஒவ்வொரு மத புத்தகம் என்று ஒன்றை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு அந்த மதத்தை பின்பற்றுகிற பல பேருக்கு தெரியாது. இந்த போதகர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் வேத வாக்கு. நாம் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, என்ன மார்க்கத்தை பின்பற்றினாலும் சரி, அதை குறித்த தெளிவான அறிவோடு நாம் பின்பற்றுகிறோமா? கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் வேதத்தை மட்டும் ஜனங்களுக்கு தெரிஞ்சுக்க வேணும்னு நினைக்கல. அவங்க எதை நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ அதையே நீ முதல் நல்லா தெரிஞ்சுக்கப்பா அப்படின்னு நினைச்சாங்க. நீ வாசித்து பாருன்னு சொன்னாங்க. நீ எதை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க அதை என்ன செய், வாசி. ஒரு கணவன் மரித்து போனால் ஒரு மனைவியை கொண்டு போய் அப்படியே எரித்து கதற கதற விருப்பம் இல்லாமல் எரித்து கொன்றார்களே, எங்க இருக்கு? எந்த சாமி சொல்லுச்சு? மிஷனரிமார்கள் கேட்டாங்க. அதுவா எங்க புராணத்துல இருக்கு. சரி காமி. இல்ல, அந்த புராணம்லாம் தமிழ்ல கிடையாது. அப்படி அது எந்த மொழியில இருக்கு கொண்டு வாங்க, அதை வாசித்து பார்க்கலாம். சாதனை செய்தார்கள், உயிரை பணயம் வைத்தார்கள். எதுக்காக? அது நம்ம வேலையா? தேவையில்லையே. இன்னைக்கு இதை பத்தி பேசினாலே இதெல்லாம் எதுக்கு பிரதர், எதுக்கு தேவையில்லாத பேசுறீங்க? ஏசு சொல்லிட்டு ஓடிடுங்க, அப்படியே ஏசு முடிஞ்சு போச்சு. நமக்கு தேவை ஏசுன்னு சொல்லிட்டா போதும். ஆகவே தான் நாம மிஷினரிமார்களுடைய வாழ்க்கையை தெரிந்திருக்க வேண்டும். அவங்க இந்த பூமிக்கு வரும் பொழுது, இந்தியாவுக்கு வரும் பொழுது வித்தியாசமான மதங்கள் இருந்தன. அதையெல்லாம் ஒன்று சேர்த்து தான் நம்ம இந்து மதம்னு வச்சிருக்கிறோம். ஒன்றும் கிடையாது, அப்பெல்லாம் அப்படி கிடையாது. வித்தியாசமான மதங்கள். நாம தமிழ்நாட்டில் நாம வேறு விதமான நம்பிக்கையை உடையவர்கள், வடக்கிலே வேறு விதமான நம்பிக்கையை உடையவர்கள், ஜைன மதத்தை சார்ந்தவர்கள், சைவம், சமணம், புத்தம், வைணவம், இது எல்லாம் சேர்ந்திருந்தது. வித்தியாச வித்தியாசமான நம்பிக்கை உடையவர்கள், மிக கொடூரமான மூட நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், எரித்து கொள்ளுதல், படித்தால் நாக்கை வெட்டுதல், இப்படி எவ்வளவோ வித்தியாசமான தவறான பழக்க வழக்கங்களுக்கு சில மத தலைவர்கள், அந்த மதத்துல அப்படி இல்லை, ஆனா அந்த மத தலைவர்கள் இந்த புத்தகத்துல இப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வைத்திருந்தார்கள். ஆகவேதான் நாம என்ன பின்பற்றி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம தெளிவுள்ளவர்களா இருக்கணும். வேலூர்ல தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடியதான ஆர் ஸ்டான்லி இப்படியாக சொன்னார், நம்மளுடைய வீடுகளில் பயன்படுத்தப்படாம வைக்கப்பட்டிருக்கிற எல்லா பைபிளையும் எடுத்துட்டு வந்தாலே அவங்களுக்கு 10 வருஷத்துக்கு பைபிள் அச்சடிக்க தேவையில்லை அப்படியெல்லாம் பேசினார். உண்மைதாங்க. நம்ம வைத்திருக்கக்கூடிய வேதாகமத்தை நாம் சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நம்மை அவர்கள் என்ன செய்தார்கள்? வெறுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நாம் அவர்களுடைய உண்மையான மாற்றத்தை செய்யாமல் வெறுமனே வேறொரு கலாச்சார மாற்றத்தை செய்திருக்கிறோம். கிறிஸ்தவம் என்கிற பெயரிலே நாம கலாச்சார மாற்றத்தை செய்து விட்டோமே ஒழிய வசனத்தை கொண்டு அவர்களுடைய இருதயத்தை மாற்றம் செய்திருக்கிறோமா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. எது எது தேவையில்லையோ அதை நாம் மிகைப்படுத்தி தேவையானதை சுருக்கி இருக்கிறோம். தேவையற்றவைகளை என்ன செய்திருக்கிறோம்? மிகைப்படுத்தி தேவையானதை சுருக்கி விட்டோம்.